ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. So இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ட்ரெண்டிங்காக வந்து போயிட்டு இருக்கு. அதாவது விஜய் அவர்கள் கமல்ஹாசன் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சீண்டிருக்கார் அப்படின்ற மாதிரி நேற்று வந்து ஒரு வீடியோ நம்ம போட்டிருந்தோம். பட் தெளிவான ஒரு தகவல் வந்து இல்லை. ஏன்னா மாநாடுக்கு முன்னாடியே நம்ம வந்து நான் வீடியோ போட்டேன். பட் அவர் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, மார்க்கெட் போன நடிகர்கள் அரசியலுக்கு வராங்க, வரேன் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராமல் இருந்திருக்காங்க. பட் நான் வந்து உச்சத்தில் இருக்கக்கூடிய ஒரு நபர், அப்படிப்பட்ட ஒரு நபர் வந்து பார்த்தீங்கன்னா அரசியலுக்கு நான் வந்திருக்கேன் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் அப்படின்ற மாதிரியான ஒரு சீக்வன்ஸில் நம்ம தளபதி விஜய் அவர்கள் வந்து பேசியிருக்காரு. தளபதி விஜய்ன்னு சொல்கிறத விட தலைவலி விஜய்ன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய விஷயங்கள் தவறாக வந்து பேசியிருக்காரு. சிஎம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கிள்னு பேசுறது, இந்த மாதிரி ஒரு சபை நாகரீகம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே இல்லாமல் விமர்சனம் பேர பண்ணுறேன் அப்படின்ற பெயரில் என்னத்தையோ ஒன்று வந்து கர்மத்தை வந்து பேசிட்டு போயிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இப்படி ஒரு ரியாக்ஷன் வந்து விஜய் கொடுத்த உடனே கமல் சார் சைட்லேருந்து என்ன ரியாக்ஷனாக இருக்க போகுது? ஏன்னா இவரும் ரியாக்ட் பண்ணிட்டாரு, கமல் சார் எப்படி ரியாக்ட் பண்ண போறான்னு சொல்லிட்டு ஏர்போர்ட்லேயே வந்து கமல் சாரை மடக்கிட்டாங்க. அவர் வெளியே வந்து நின்ன உடனே என்னப்பா அப்படின்னு கேட்டிருக்காரு. இல்லை தாவாக்கால வந்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க, நீங்கள் பார்த்தீங்களா மாநாடுன்னொடனே, சரி ஓகே இப்போ என்ன அதுக்கு அப்படின்னு இருக்காரு. ஒன்றும் இல்லை, வயதானவர்கள்லாம் மெச்சூரிட்டி முடிஞ்சு ரிட்டையர்மெண்ட் ஆக வேண்டிய வயசில் இப்போ அரசியலுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி விமர்சிச்சிருக்காருன்னொடனே அவர் வந்து யாரை யாரப்பா அப்படின்றாரு. இல்லை சார் அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னொடனே, எங்க அட்ரஸ் இல்லாதவனுக்கு எதுக்குங்க ரிப்ளை பண்ணணும் நான்? ஆ இந்த நேரம் அட்ரஸ் தான் லெட்டர் போடலாம், அப்படி இல்லாதவனுக்கு நான் எதுக்கு லெட்டர் போடணும், சில்லற இல்லை கிளம்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டாரு. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் பயங்கர ட்ரெண்டிங். கமல் சார் வந்து பயங்கரமாக தக்கு கொடுத்துட்டாரு அப்படின்ற மாதிரி வேறு லெவலில் ப்ரொமோஷன். அதை நான் பார்த்துட்டு நானே வந்து வியந்து போயிட்டேன். ஏன்னா கமல் சார் வந்து சும்மா வந்து கிடையாது, பார்த்துக்கிட்டே இருந்துக்கிட்டு போகிறதுக்கு. ஆனால் கடைசின்னு சொல்லிட்டு போயிட்டார், அவன் தம்பிங்க சின்ன பையன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்து கிளம்பிட்டார். ஓகேவா? அந்த ஒரு பேசிக்கான ஒரு அறிவும் பேசிக்கான ஒரு புரிதலும் இருந்திருந்தா விஜய் இப்படி பேசியிருப்பாரா அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா விஜய் கமல் சாரோடைய அன்பு அப்படிங்கிறது வந்து ஒரு மணி நேரத்தில் பேசக்கூடிய ஒரு அன்பு கிடையாது. அது காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது விஜய் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு கமல் சார் போகிறதா இருக்கட்டும், கமல் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு விஜய் அவர்கள் வருவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒரு தம்பி அண்ணன் அந்த ரேஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா பழகிட்டு இருக்காங்க. இப்போ கூட மாஸ்டர் படம் முடிச்சுட்டு கூட வந்து மீட் பண்ணாங்க இப்போ ரீசெண்டாக கூட. அப்படி இருந்து ஒரு நக்கல் சிரிப்பு வந்து ஒன்று சிரிச்சுட்டு, அதுவும் ஒரு கேடுகட்டமான ஒரு சிரிப்பு ஒன்று சிரிச்சுட்டு இந்த மாதிரி மார்க்கெட் போனவங்கெல்லாம் வராங்க அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நிஜமாவே கமல் சாருக்கு மார்க்கெட் போச்சா? விஜயா கமல் சாரா? லாஸ்ட் அஞ்சு படத்தை எடுத்து ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படத்தை காட்டுங்க அப்படின்னு சொன்னோம்னா விஜய் படத்துக்கு ஒன்றுமே கிடையாது, நீங்கள் காட்டக்கூட முடியாது, சில்லற இல்லப்பா அப்படின்னு சொல்லிடலாம். அந்த மாதிரி தான் வந்து விஜயோடைய நிலைமை இருக்குது. ஆனால் கமல் சாருக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா விக்ரம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் இருக்குது. அதுவே தெரியாமல் இவன் வந்து எப்படி மார்க்கெட் போச்சு அப்படின்னு சொன்னான் அப்படிங்கிறது தெரியல. அடுத்து தக் லைஃப் இந்தியன் டூ தோல்வி படமாக இருந்தாலும் நூறு கோடி தாண்டி போயிட்டு இருக்கு, பேச்சு பொருளாக தான் இருக்குது. மார்க்கெட் இழந்த நடிகர் மாதிரி வந்து அந்த படங்கள் இல்லை. இப்போ அடுத்து வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்கத்தில் ரஜினி கமல் நடிக்க போகிறாங்கன்றோடனே அது மேலே எக்ஸ்பெக்டேஷன்ஸில் இருக்குது.
மார்க்கெட் இழந்த நடிகனுடைய ம படத்தை வந்து மக்கள் வந்து கடந்து போயிடுவாங்க, போகவே மாட்டாங்க. லைக் அப்படியே இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க, அவங்க சைடு ஆர்டிஸ்ட் நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. பட் கமல் சார் அப்படி கிடையாது. இத்தனை வருடம் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவருடைய பொட்டன்ஷியலில் இருந்து விளையாடுற ஒரு களம் காணும் சிங்கமாக திகழ்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்குலாம் எப்படா தெரியும்? ம் நீங்கள் அவ்வளோ தற்குறி தானா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அதாவது கெரியரின் உச்சம் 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 அப்படின்னா உச்சா போயிட வேண்டியதுனாடா. கெரியர் உச்சத்தை எதுக்கு நீ வந்து எடுத்துகிட்டு வர? இன்னொன்று ரஜினியை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் இங்கே தான் டிஃப்ரென்ஸ் பார்க்கணும். கமல் சார் வந்து அதை பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நல்லா ஆர்கனைஸ் பண்ணி ஓகே ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கடுத்து ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்குறாரு. ஆனால் இந்த ரஜினி இருக்கார் பார்த்தீங்களா, என்னங்க டிவிகே மாநாட்டில் இப்படி பேசியிருக்காங்க அப்படின்னா, அப்படியா சரி என்ன பேசினாங்க, நான் இந்த மாதிரி நல்லா போட்டோம் சிறப்பாக போட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களை பற்றி விமர்சிச்சிருக்காரு, இந்த மாதிரி அரசியல் லேட்டாக வராமல் இருக்காங்க அப்படின்னா என்ன என்ன விட்டுருங்க அப்படின்னா ஒரே ஓட்டம். அதாவது ஒரு விஷயத்த சாலிடாக சொல்லக்கூட தகுதி இல்லாத ஒருத்தவங்க எல்லாம் ஒரு சினிமாவில் பெரிய ஒரு ஜாம்பவான்ற மாதிரி நினச்சிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கோட்டை அழிச்சு விளையாடுற மாதிரி விஜய் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அழிச்சிட்டு ஒன்றை போடுறது, ஒன்றை இல்லை நானும் அழிச்சிட்டு இன்னொரு அதுக்கு மேலே ஒன் ப்ளஸ் ஒன் போடுறது அப்படின்ற மாதிரி தான் ரஜினி விஜயும் கேம் விளையாண்டுருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரி ஹிட் விக்ரம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. தொடர்ந்து நாலு வாரம் எந்த படமும் வந்து ரீசெண்டாக ஹவுஸ்ஃபுல்லாக ஓடுனது கிடையாது. அது விக்ரம் பண்ண சாதனை. இனிமேல் எந்த ஒரு படமும் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான். ஸோ அதனால் மார்க்கெட் போயிடுச்சு சரியா, ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு கடந்து போகாதீங்க விஜய் அவர்களே. நீங்கள்லாம் வந்து ரொம்ப சின்ன பசங்க. அதாவது நீங்களே சொல்லியிருக்கீங்க கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம், நாங்கள் அதில் வந்து உருவின ஒரு செங்கல் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் செங்கல் அப்படின்னு ஒரு ஒரு செங்கல் உருவுனீங்கல்ல, அப்போ அந்த கட்டடம் வந்து அப்படி தான் இருக்கும். ஆனால் நீங்கள் உருவின செங்கலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்டடம் பார்த்துட்டு அந்த செங்கலை காணும்னு சொல்லி எவனும் சொல்ல மாட்டான், புரியுதா? அதுதான் வித்தியாசம் கமல் சாருக்கும் உங்களுக்கும், மலைக்கும் கீழே நீங்கள் இருக்கிறதுக்கும் அதுதான் வந்து இது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு தடவை விமர்சிச்சிங்க அப்படின்னா நம்மளே வந்து இறங்கி செய்வோம். இது வந்து ஒரு வார்னிங் தான். ஏன்னா சின்ன பசங்களை நாங்கள் வந்து நாங்கள் அடிக்கிறத விட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சிப்போ சில்லற இல்லை அப்படின்ற மாதிரி அனுப்பிச்சு விட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ அதனால் மீண்டும் சீண்டாதீர்கள், அது எங்களுடைய ஒரு தாழ்மையான ரெக்வஸ்ட். ஏன்னா உங்களுக்குள்ள அந்த புரிதல், உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். ஏன்னா இப்போ போகிறப்ப கூட கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து எனக்கு இவர் வந்து தம்பி அப்படின்ற மாதிரி வந்து ரொம்ப ஆசையாக சொல்லிட்டு போனார். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரை நீங்கள் இவ்வளோ தூரம் கேவலப்படுத்திருக்க கூடாது அப்படிங்கிறது தான். அப்புறம் இந்த சிங்கத்தை பற்றி கூட கமல் சார் ஒரு விஷயம் சொல்லியிருப்பார். சிங்கம்னா ஆண் சிங்கம் வந்து வந்து சும்மா தான் இருக்கும், பெண் சிங்கம் தான் வேட்டையாடிட்டு வந்து கொடுக்கும், ஆண் சிங்கம் வந்து அதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாப்ல அப்படின்ற மாதிரி கமல்ஹாசன் வந்து பேசியிருப்பார். அப்புறம் குழந்தை கொடுக்குறது மட்டும்தான் வேலை அவருக்கு, நீ என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு அந்த டைம்ல பேசியிருக்காரு. அது கூட தெரியாமல் வேட்டையாடும் பெரிய கட்சி கூட போவோம், சிறிய கட்சி கூட போவோம், சீமானையும் தேவையில்லாமல் அடிச்சுக்கிட்டு அது அவரெல்லாம் சின்ன கட்சி, நாங்களாம் பெரிய கட்சி, நீங்கள் என்ன பெரிய கட்சி? சீமானை கம்பேர் பண்ணும்போது விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்சி சின்னது தான், அப்புறம் எப்படி நீங்கள் பெரிய கட்சின்னு சொல்லுவீங்க? எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. எவனோ எழுதி வச்சது வந்து பார்த்தீங்கன்னா பேசி, அதுவும் சீமான் அவர்கள் பேசுனது வந்து பார்த்தீங்கன்னா இவன் வந்து திருப்பி காப்பி அடிச்சு பேசியிருக்காப்புல. ஸோ எவ்வளோ தூரம் பாருங்களேன். அதாவது ஒரு சுய அறிவு கிடையாது, சொல் புத்தி கிடையாது, சும்மா ரசிகர்கள் இந்த அணில் குஞ்சிகள்னு சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் வந்து சும்மா கதற விட்டுட்டு இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃபி எடுத்து போடுறான். அது டிடிஎஃப் வாசன் தான் கூட்டம் கொடுது. ஆனால் டிடிஎஃப் வாசன் நீங்களும் ஒன்றாயிருவீங்களா? அப்படியே எடுத்து அப்படியே செல்ஃபி எடுத்து இருபத்தோரு செகண்ட் போட்டு பாத்தியாடா கடல்ரா நான் விஜய்டா, விஜய் நான் தெரியுமா, கடல் நான் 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 தான் கடல் அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது என்னடா இது வர்றதுக்கு முன்னாடி வந்து அலப்பறையா, வந்து ஒரு முக வானா தான் தெரியும் அப்படிங்கிறது தான். முத வந்து சபை நாகரிகம் கற்றுக்கிட்டு பேசுங்க விஜய் அப்படிங்கிறத நான் வந்து தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இன்னமேல் அடுத்து வந்து அடிச்சிங்க மார்க்கெட் இல்லை மயிர் இல்லை அப்படின்ற மாதிரி அடிச்சிங்கன்னா அவனை ஒன்று அவள் தான். கமல் சார் ஃபேன்ஸ் தான் வெறியாக இருக்கானுங்க. பட் கமல் சாரே வந்து செஞ்சு விட்டாங்க அப்படிங்கிறதுனால நம்ம இவனுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிறது தான். சரி, ஆர்கேஎஃப்ஐல அடுத்து ஒரு ஹியூஜான ப்ராஜெக்ட் வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூலி படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றப்பட்டு ஒரு குத்து வாங்குவார்ல ஹீரோயின், அதாவது ஹீரோயின் ரக்ஷிதா சொல்கிறேன், ஸ்ருதிஹாசன் சொல்ல, ஏன்னா அவங்க தான் வந்து அந்த நெகட்டிவ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அவர்கிட்ட குத்து வாங்குவார்ல ஒருத்தர் லவ் பண்ணுற மாதிரி காட்டுவாங்கல்ல, அவர் வந்து சொல்லிட்டார் ஓப்பனாக, என்னன்னா என்ன பெரிய அனௌன்ஸ்மெண்ட்டு, என்ன நீங்கள் இருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஆங்கர் கேட்டோன்னே அவர் அப்படியே சமாளிக்கிறார். பட் அவரால் சமாளிக்க முடியல. So maybe the talks is serious அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ லோகேஷ் அண்ட் கமல் சார் இணைவது உறுதி, ரஜினி சார் இணைவது உறுதி அப்படின்ற மாதிரி வந்து நமக்கு ஃபீல். ஸோ அதனால் வெயிட் பண்ணி பார்ப்போம் எந்த லெவலுக்கு அந்த படம் வந்து எலிவேட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து ஆர்கேஎஃப்ஐலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து பிரம்மாண்ட பொருட்செலவில் உருவாகிறதுனால கொஞ்சம் எக்ஸிக்யூட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்கேஎஃப்ஐ வந்து ஏற்கனவே ஒரு கமிட்மெண்ட் ஆயிருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வெப் சீரிஸ். ஸோ யாரை வச்சு பண்ணுறாங்க அப்படின்னா பிரபுதேவா வச்சு பண்ணுறாங்க போல தெரியுது. பிரபுதேவாக்கு இப்போ சமயமாக மார்க்கெட்டில் அப்படின்றதுனால நம்ம கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா வெப் சீரிஸ் வந்து வாய்ப்பு கொடுத்து பிரபுதேவா அவர்களுக்கு ஒரு டான்ஸ் சம்மந்தப்பட்ட ஒரு திரைப்படம் வெப் சீரிஸாக வந்து பார்த்தீங்கன்னா ஆர்கேஎஃப்ஐ வந்து பண்ண பண்ண போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது ஒரு அப்டேட் வந்து நமக்கு புதுசாக வந்து வந்திருக்கு. ஆர்கேஎஃப்ஐல இது ஒரு படமாக வெளிவரலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கமல் சார், ரஜினி சார் மற்றும் லோகேஷ் அவர்களுடைய இந்த கூட்டணியில் ஒரு படம் அப்படிங்கிறது தான் ஆர்கேஎஃப்ஐயோட இது. கேஎஸ் டூ தேர்ட்டி செவன் இப்போதைக்கு இருக்குது, ஆனில் தான் இருக்குது. ஆனால் அது எப்படி கால் ஷீட் வந்து மேட்ச் பண்ணுறாங்க, என்ன மாதிரி வந்து பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது இந்த பட அறிவிப்பு ஆகஸ்ட் இருபத்தி நாலு வரும்னு இருக்காங்களே, அது வந்த பிறகு தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அது வரைக்கும் நம்ம பொறுமை காப்போம். ஓகே, ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும்.